ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் குரு சுக்கிரன் டிவில. தொடர்ந்து நம்முடைய செல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியையும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய அக்டோபர் மாசம் அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறாரு சுக்கிர பகவான். இதனால் வரைக்கும் சுக்கிர பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசத்தை விட்டு அவர் நல்லா பலமா இருக்கிறார். ஆட்சி பலத்துல கால புருஷனுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். இதுல என்ன ஸ்பெஷலான ஒரு மூணு யோகம் இருக்குது. சூரிய புத ஆதித்ய யோகம், அதாவது புதன் உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் பலமா இருக்கிறார். இந்த யோகமும் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? சுக்கிரபகவான் ஆட்சி பெற்ற சுக்கிரபகவான் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அடுத்து சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானா இருக்கார், வக்ரமா இருக்கார், அவர் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் யார் ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கோ அப்ப பாருங்க டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, சுக்கிரன் ஏதாச்சும் யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பாருன்னா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை எல்லாமே காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார் அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நாலாவது ராசி தான் இந்த கடகராசி. இதுலயுமே கடகராசிக்காரங்க இதுலயுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். ஏன்னா இவங்க மேல குடும்பத்து மேல எப்போதுமே ஒரு அன்பான ஒரு குணங்கள் கடகராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை கடகத்திட்ட எப்படி எல்லாருமே இருக்கும் கடகராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கடகராசி என்பதற்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? பொதுவா சுக்கிரனாவே பாருங்களேன், ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், லாபத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஒரு மனிதனுக்கு ஆசை, லாபம் இது எல்லாமே அதிபதியான சுக்கிர பகவான் தான். திடீர்னு ஒரு மனிதனுக்கு யோகம் வருதுன்னா பாருங்க, உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சுக்கிர புத்திய சுக்கிர திசையே வரும். அப்ப சொல்லுவாங்க, ஏன்னா உனக்கு என்னப்பா சுக்கிர தசை வருது அப்படிமா. திடீர்னு ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, அப்பதான் அந்த யோகம். ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. இப்ப சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பேசணும். கடகராசிக்காரங்க எல்லாத்துக்குமே சுக்கிரன் வந்து யோகமா இருப்பாருன்னா கண்டிப்பா ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுப்பாரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுப்பாரு. ஏன்னா கடகராசி கடக லக்கணம்னா இதுக்கு அந்த நான் சொல்லக்கூடிய பலன் கரெக்டா இருக்கும். ஒரு சில பேர் லக்னம் மாறி இருப்பாங்க, அது சுக்கிர பகவான் ஒரு சில பேருக்கு நல்ல கிரகமா இருக்கும், ஒரு சில பேருக்கு சு- சுக்கிர பகவான் ஒரு பலவீனத்தை காட்டுவார். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இது ரெண்டையும் மீறி எதுவுமே வேலை செய்யாது. உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்போ உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க, பொது பலனா பாருங்க, எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலனா கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் எதுக்கெல்லாம் காரகர்னா ஆசைக்கு அதிபதி. அடுத்து ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். அடுத்து பாத்தீங்கன்னா அழகான பொருட்களுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன், இசை கலைக்கு அதிபதி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, வீடு, இடம், பூமி இதெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சுகத்துக்குள்ள அதிபதி, கலத்திர சுகத்துக்குள்ள அதிபதியான சுக்கிர பகவான் தான். இவர் மெயினா முக்கியமான கிரகம் எதுனா அந்த சுக்கிர பகவான் தான். இப்ப கடகத்துக்கு என்ன மாதிரி யோகத்தை பார்ப்போம், இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் ரொம்ப கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்க உங்க ராசியிலிருந்து சூரியன், புதன், கேது ஒரு மூன்று கிரகங்கள் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாங்க. அதாவது கன்னிகா ராசியில. நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல சஞ்சாரம் செய்றார். அடுத்து வந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாய் சஞ்சாரம் செய்றார். அடுத்து வந்து ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல குரு பகவான் ரிஷபராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன வேலையை செய்யணும், அவருடைய வேலை என்ன? இப்ப சுக்கிர பெயர்ச்சியை பத்தி நம்ம அக்டோபர் பன்னெண்டுக்குள்ள இந்த பயிற்சி இருக்குது. அவருடைய வேலை என்ன? அதாவது இந்த கடகராசியை பொறுத்தவரை நாலாம் வீட்டுக்கு அதி அதிபதியானா இவர் தான். நாலுங்கிறது என்ன? வீடு, இடம், பூமி, சுகம், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. நம்முடைய குடும்பம், ஃபேமிலி, தாய், குடும்பம் எல்லாமே இதுக்கு காரணம் யாருன்னா சுக்கிர பகவான். அடுத்து பதினோராம் வீட்டு அதிபதி யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். பதினொன்னாம் மூத்த சகோதரர், பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் வர்றாரு.
படிப்பு, கல்வி, நம்ம கிடைக்கக்கூடிய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த பதினோராம் பாவம் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்க ராசிலிருந்து நான்காம் பாவத்துல ஆட்சி பெற்று இருக்கிறார். ஆட்சி பெற்றிருக்கிறாரு. நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய வீடு, இடம், பூமி, சுகம், லாபம், வருமானம் எல்லாமே ஆட்சியா இருக்குது. அப்ப அந்த சுக்கிரன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பார்? கேந்திர யோகத்துல உட்கார்ந்திருக்கார், திக் பலத்துல உட்கார்ந்திருக்கார். நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் திக் பலமாவார். இப்ப இது மிகப்பெரிய ஒரு யோகம் கடகராசியை பொறுத்தவரை. இதை விட இன்னொரு யோகம் இருக்குது, புத ஆதித்ய யோகம். சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த புதாதித்ய யோகமும் உங்களுக்கு நிறைய அற்புதமா இருக்கு. பொதுவா கடகராசிக்காரங்க சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. கடகராசியை பொறுத்தவரை நிறைய தடைகள், நிறைய ஒரு பிரச்சனைகள். ஏன் எடுத்தவொடனே பிரச்சனை பிரச்சனை சொல்றீங்க? யாருடைய ஜாதகத்துல லக்ன அடிப்படையில சனி பகவான் சரியில்லாத நபர்கள் எல்லாரும் யாரா இருந்தாலும் சரி, மருத்துவ செலவு பண்ணீங்களா கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க கடகராசிக்காரங்க. ஏதாச்சும் வண்டி வாகன விபத்துல கண்டத்துல ச ப சந்திச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. வண்டியை ரிப்பேர் கொடுத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு வீட்டுல விரைய செலவு இருந்துச்சுன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. இப்ப வீடை கட்டியிருப்பாங்க, வீட்டு பணத்துல விரைய விரயத்தை பண்ணியிருப்பாங்க, வருமானமே சரியா இருந்திருக்காது, செலவா டபுளா கொடுத்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க கடகராசிக்காரங்க. அடுத்து குடும்ப வருமான இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா இருந்திருக்காது, எல்லாமே செலவை நிறைய கொடுத்துருப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. திருமணம் இன்னும் நிறைய பேர் கடகராசிக்கு ஆகலையான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு வரன் வந்து பேசி அடிச்சு கிட்ட போய் நம்ம திருமணம் பண்ணும்போது அங்க தடங்களா இருந்தோம். திருமண சார்ந்த பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே நிறைய விஷயத்துல ஒரு சடையில பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க. படிப்பு கல்வி சரியான ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க கடகராசிக்காரங்க. இப்ப இந்த கடகராசிக்கு என்ன பலனை கொடுக்க போறார்? இவ்வளவு பிரச்சனையை பார்த்தீங்க கடகராசிக்காரங்க. சில பேர் சொல்லுவாங்க, என் உயிர் மட்டும்தாயா இருக்குது, எல்லாமே இழந்துட்டையா அப்படின்னு நிறைய பேர் கடகராசிக்காரங்க. ஏன்னா எனக்கு கடகராசிக்காரங்க நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. கடகராசி என்று எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவருடைய கஷ்டங்கள் கடகராசியை பொறுத்தவரை அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க லைஃப்ல. இந்த அஷ்டம சனியானது ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தையும் கொடுத்துச்சு. இப்ப வேற வக்ரமாரா இருக்காரா, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பார். இனிமேல் என்ன பலன், இந்த சுக்கிர பயிற்சி என்ன லாபத்தை கொடுக்குமா, என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது. சரி, ஏன் முன்னேற்றத்தை கொடுக்குது, என்ன காரணம், ரீசன் என்ன, நல்லா பாருங்க.
இதனால வரைக்கும் ஒரு குரு பகவான் பதினோராம் இடத்துல இருந்து உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே கொடுக்கல. ஆறு கோடி பதினொன்னுல, ஒன்பது கோடி பதினொன்னுல எல்லாமே சொல்லுவாங்க லாபம் வருது, வருமானம் வருது, எதுவுமே அவர் செய்யல, எதுவுமே செய்யல. ஏன் காரணம்? அந்த ஒரு மாசம் பாருங்க ரொம்ப சிரமத்தை கொடுத்தாரு. ஏன்? அந்த வீடு கொடுத்த அதிபதி சுக்கிர பகவான் நீசமா இருந்தார். எங்க மூணாம் இடத்துல போய் நீசமா சரியாக ஒரு பலனை கொடுக்கவே எல்லாமே தடை, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தோல்விங்க. இப்ப கொடுக்குறாரு பாருங்க சூப்பரான யோகம். வீடு கொடுத்த அதிபதி சுக்கிரபகவான் ஆட்சி பலம். யாரோட வீட்டுல குரு இருக்காரு? சுக்கிர பகவானுடைய வீட்டுல குரு இருக்கிறாரு. அப்ப வீடு கொடுத்த அதிபதி திக் பலத்துல குரு பதினொன்னுல சூப்பரான ஒரு டைமிங். இப்ப சொல்லி அடிக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி கடகராசிக்கு. நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் போகணும் முயற்சி பண்றேன், எனக்கு விசாவுக்காண்டி வெயிட் பண்றேன், கண்டிப்பா வரும். முதல் பலனாதான் நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இது மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயம் நான் மூவ் பண்ணா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாத்துறது வாங்குறது பண்றது எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க பண்ணுவீங்க, எல்லாமே நடக்கும், ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இந்த சுக்கிரன் அள்ளி கொடுப்பார். ஏன்னா நாலாம் இடத்துல ஒரு திக்பலமா இருக்காரு. ஏன் வீடு இடத்த பூமி சம்பந்த விஷயம் உங்களுக்கு வரும்னா அதுல நல்லா அனுகூலமா இருக்காரு. அதே மாதிரி அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அப்ப என்னை பொறுத்தவரை இந்த டைம் என்ன டைம் நான் சொல்லுவேன், வெற்றியான டைம் சொல்லுவேன். தோல்விக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா மாறும். எடுத்து வைக்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு இன்னுமே விரோதி அது ஜெயிக்கக்கூடிய நேரம். ஒரு முயற்சி ஸ்தானத்துல புதாதித்யம் சூரியனும் புதனும் இணைஞ்சு வேற இருக்கு, பயங்கரமா இருக்கும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, இனிமே நான் எதிர்த்து நின்று நீங்க ஜெயிப்பீங்க. கடகராசிக்கார தைரியத்தை மட்டும் விடாதீங்க. நீங்க கோழையா போய் பயப்படாதீங்க, கட அஷ்டம சன்னியாசனம் பயப்படாதீங்க. எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரத்தை பயணிங்க. அதனாலதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் மகான்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. எல்லா கிரகத்துக்கும் ஒரு பரிகாரம் இருக்கு. இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் வேலை கிடைக்காம வேலை உத்தியோகம் கிடைக்கும். இப்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க கடகராசிக்கு. வேலை ஒரு இடத்துல போய் ஸ்டடியா நின்னு பார்க்க பார்க்க முடியல தெரியுங்களா? நிறைய பேர் இருக்கு, கேட்டு பாருங்க. வேலையை விட்டுருப்பாங்க, வேலையில பிரச்சனை பார்த்துப்பாங்க நிறைய பேர். மேல் அதிகாரிட்ட பிரச்சனை இருக்கும். எதுவுமே ஒரு நிரந்தரமா ஒரே இடத்துல உட்கார வச்சு விட்டாரு. எதுவுமே ஒரு இன்னும் வேலை கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறார். வெளிநாட்டை வேலை பார்க்க சரி, வெளியூர்ல வேலை பார்க்க சரி, இங்க வேலை பார்க்க எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டத்தை கொடுத்தாரு. இனிமே நிரந்தரமான வேலை உத்தியோகத்தை அனுகூலமா சூப்பரா அமைச்சு கொடுப்பார் கடகராசிக்கு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்னா சூப்பரா இருக்கும். அஷ்டம சனியில தொழில் நல்லா இருக்குமா? ஏன் தொழில் நல்லா இருக்கும்? என்ன காரணம்?
உங்களுக்கு பாருங்க, பத்தாம் வீட்டதிபதி செவ்வாய் பகவான், அதாவது மிருகசி, அதாவது செவ்வாய் வந்து புனர்புருஷன் குருவோட சாரத்துல போறார். செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் குருவோட சாரத்துல போறதுனால உங்களுக்கு தொழில நல்ல ஒரு லாபத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு பதினோராம் லாபஸ்தானாதிபதி சாரத்துல செவ்வாய் போறாரு. அப்ப தொழில் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. திருமணத்துல உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருங்க. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, இல்ல குழந்தை பாக்கியம் இருந்தாலும் சரி, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு கடகராசியை பொறுத்தவரை வருது. அப்ப இந்த குழப்பங்கள் நீங்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உடம்பு சார்ந்த பிரச்சனை, நிறைய பேர் மருத்துவ செலவு, விரைய செலவு நிறைய பார்த்தீங்க கடகராசிக்காரங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. கடகராசிக்காரங்க மருத்துவ செலவு விரைய செலவு கிடையாது. எங்க போயினா லோன் கேளுங்களேன், இப்ப உடனே லோன் சாங்ஷன் ஆகும். இந்த நேரத்துல மட்டும் கேட்கணும். நீங்க எங்க கடன் கேட்டாலும் கடன் உதவி கிடைக்கும், லோன் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்கம் மூலம் அனுகூலம் வரைக்கும் அரசாங்கம் உள்ள சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, எதிர்பார்த்தா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கடகராசியை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கு. நீங்க கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியா மாறும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய ஜாதகம் பார்த்து கேட்குற லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வியில அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள், இப்ப நான் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன், கிடைக்கலன்னா இப்ப அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்கம் மூலமாக மாணவர்கள் நிறைய பேருக்கு அனுகூலமா வரும். ஏன்னா அறிவு, புத்தி சார்ந்த விஷயம் எல்லாமே புதன் உச்சமா இருக்காருங்க. அதனாலதான் அரசாங்க வேலை கிடைக்குங்கிறேன். அதே மாதிரி மெயினா கடகராசிக்காரங்க டீச்சிங் லைனு, நகை கடை வச்சிருக்காங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பரா இருக்கு. அப்ப எல்லாமே வெற்றியா வருது கடகத்தை பொறுத்தவரை. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இதுலயுமே பொறுமையான குணம், நல்ல அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இந்த புனர்பூச நட்சத்திரத்துல கண்டிப்பா இருக்கும். எதுலையுமே நல்லா விட்டு கொடுத்து போவாங்க. ஏன்னா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வேலை உத்தியோகத்து ரீதியில சரி, இப்போ குடும்பத்துல சரி, ரொம்ப ஒரு மன வருத்தத்தை பார்த்தவங்க யாருன்னா அந்த புனர்பூச நட்சத்திர நட்சத்திரக்காரர் தான். இனிமே நல்லா டைம் அமைச்சு கொடுக்குறாரு, லாபத்தை கொடுக்குறாரு, வருமானத்தை கொடுக்குறாரு, இன்கம் இன்கம் கொடுக்குறாரு. எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியா வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது, ஒரு உயர் பதவி ப்ரமோஷன் கிடைக்குது, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. மனைவியை பத்தி, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் அந்த பூசணத்துல பிறந்தவங்க. இனிமேல் டைமிங் சூப்பரா இருக்கு. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சம்பந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு.
அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே அனுகூலமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க புத்திசாலியா இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா ஆயில் நட்சத்திரக்காரங்க தான். இனிமே டைமிங் நல்லா இருக்கும் உங்களுக்கு. புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், எடுக்கக்கூடிய முயற்சி சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே அனுகூலமா இருக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும், சிங்க பாதையா வரும், ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றி கிடைக்கும். வேலை, உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. லாபம், வருமானம் எல்லாமே அழகா இருக்கு. இனிமே எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தான். அதாவது இந்த ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அவருடைய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமையும்.